அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். பித்ருதோஷம் அப்படிங்கிறது ஒன்று இருக்கிறதா? பித்ருதோஷம் இருப்பதை எப்படி கண்டுபிடிப்பது அப்படிங்கிற ஒரு கருத்து இருக்கு. பித்ருதோஷம் என்பதை எப்படி கண்டுபிடிப்பது? திரிகோணங்கள் தான் பித்ருதோஷத்தை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு இடங்கள். லக்கணம் 5, 9. அதாவது திரிகோணத்தில் லக்கணத்தில் ஒரு கிரகம் இருந்தால், 5இல் ஒரு கிரகம் இருந்தால், 9இல் ஒரு கிரகம் இருந்தால் அந்த இடத்துல நம்ம கடன் பட்டிருக்கோம்னு அர்த்தம். என்னடா அதாவது 1, 5, 9 என்பது ஒரு கோணாதிபதி. இந்த கோணாதிபதியில போய் ஒரு கிரகம் இருந்ததுன்னா அவங்களுக்கு நாம் கடன்பட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி உண்மைதான், உண்மைதான். எனக்கு லக்கணத்துல சூரியன், பூர்வீக வீடு இருக்குது. அந்த வீட்டை வாடகைக்கு விட முடியல, எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் விளக்கு பொருத்துவதற்கு என்ன செஞ்சிட்டு இருக்கேன், மாதம் 3000 ரூபாய் சம்பளம் கொடுத்துட்டு. அப்போ கடன் பட்டு தானே இருக்கேன். பூர்வீக வீடு இருக்குது, நான் இருக்கிற ஊர்லேருந்து 15 கிலோமீட்டர்ல இருக்குது. அப்போ பூர்வீகம் என்பது எங்கள் அப்பா இருந்தது, எங்கள் தாத்தா இருந்தது, இந்த 2 பேரும் இருந்தது எனக்கு தெரியும். எங்கள் பாட்டி வரைக்கும் எனக்கு தெரியும். தாத்தா பாட்டி இருந்த வீடு, எங்கள் அப்பா அம்மா வாழ்ந்த வீடு, நாங்கள் 2 பேரும் வந்து என்ன சொன்னோன்னா அந்த 3 தலைமுறை அந்த வீட்டில் இருந்திருக்கு. இப்போ நான் அந்த ஊரை விட்டு காலி பண்ணி வந்துட்டேன். என்னுடைய காலச்சக்கரம் அப்படி. அப்போ அந்த சூரியன் லக்கணத்தில் இருப்பதனாலும் 5ஆம் இடத்துல பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல ஒரு கிரகம் இருக்கு. அப்ப திரிகோணத்தில் கிரகம் இருந்தது என்று சொன்னால் அவர்கள் அந்த கிரகத்திடம் நாம் கடன்பட்டு இருக்கிறோம், கடன்பட்டு இருக்கிறோம். இது இறைவன் கொடுத்ததுதான், அடைச்சுதான் ஆகணும். சில நேரங்கள்ல நம்மளை அறியாம ஏன் இப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னு நான்லாம் நினைப்பேன். எனக்கு 9ஆம் இடத்துல குரு. 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம், கோவில், ஆன்மீகம். அந்த கோவில் என்று சொல்லக்கூடிய இடத்திற்கு மாசம் ஒரு 15,000 ரூபாய் செஞ்சுட்டே வாரு. என்னால் அதை செய்யாம இருந்தால் என்னை யாரும் கேட்கவும் முடியாது. நான் நம்ம என்ன யாருக்கும் அடிமை கிடையாது. ஆனால் அங்கே போனதுலேருந்து நான் ஒரு மேன்மை அடைஞ்சதுனால அன்னைக்கு செய்ய ஆரம்பிச்சது இன்னைக்கு வரைக்கும் செஞ்சுட்டு இருக்கேன். வருஷத்துக்கு 1,80,000 ரூபாய் எழுதிட்டே இருக்கேன்.
அமாவாசை பௌர்ணமி, இது பெருமைக்காக சொல்லலை. இப்ப இந்த இதோடு சம்பந்தப்படுகிறது. இப்ப இதோடு சம்பந்தப்படுகிறது அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த 9ஆம் இடத்தில் குரு இருக்கின்ற காரணத்தினால் அது ஒரு குரு ஆதிபத்தியமுடைய ஒரு ஜீவ சமாதி. அப்ப அந்த இடத்துல நம்ம ஏதோ கடன் பட்டு இருக்கிறோம், போன பிறப்பில் அங்க சாப்பிட்டிருப்போம், இல்லது அந்த இடத்துல கடன் பட்டு இருக்கிறோம், அங்க இன்னும் அடைச்சிட்டே இருக்கும், இன்னும் அடைச்சிட்டு தான். அதுல வந்து என்ன சொன்னா அதுல இருந்து மீண்டு வருவது நம்மளுடைய மண்டையுள்ள வரைக்கும் முடியாது அப்படின்ட்டான். எனக்கு 5ஆம் இடத்துல வந்து என்ன சொன்னான்னா சந்திரனும் சனியும். இன்னும் என்னுடைய மூத்த குழந்தைக்கு வந்து திருமணம் ஆகி போயிருந்தாலும் மாசம் மாசம் ஒரு 20,000 ரூபா கொடுக்கும். ஏன் முதல் குழந்தை ஒரு பாசம்னு வச்சுக்கிடுங்களேன், பாசம் நம்ம நல்லா தானே இருக்கோம் அப்படின்ட்டு மாசம் 20,000 ரூபா. ஏன் இதை வந்து இந்த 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 இடத்தில் வந்து கிரகம் இருந்தால் நீங்கள் என்ன வந்து என்ன அந்த இடத்துல கடன் பட்டிருக்கீங்க, அந்த கிரகத்துக்கு நீங்க கொடுத்தா ஆகணும். இப்படி ஒரு ரூல்ஸ் அப்படின்னா இது ரூல்ஸ் என்ன, இது சட்டமே இதுதான். அப்ப 1, 5, 9 கிரகம் இருந்தால் நீ கடனாளி, உன்னுடைய முன்னோர்களுக்கு நீ கடனாளி. லக்னத்தில் என்ன கிரகம் இருக்கிறதோ அந்த கிரகத்திற்கு நீ கடனாளி. நீ செஞ்சு கொண்டே இருக்க இருக்க அது வந்து என்ன சொன்னா நீர் ஊற்று வந்து என்ன சொன்னா உனக்கு வந்து பிச்சுக்கிட்டு வரும். ஆனால் நான் கூட ஒரு ஒரு தாக்கத்துல வந்து இந்த 9ஆம் இடத்தில் செய்யக்கூடிய ஒரு காரியத்தை ஏன் செய்யணும், நம்ம எதுக்கு செய்யணும், காலதே விட்டுட்டு பேசாம வந்து என்ன சொல்றேன்னா வந்து ஒரு 60 வருஷ சுற்றை முடிக்க போறோம். இன்னும் ஒரு 3 மாசம் தான் இருக்கு. 60 வயது சுற்றை வந்து முடிக்க போறோம். அப்ப 60 வயசு சுற்றை முடிச்சாச்சு. இனிமே எனத்துக்குடா காலத்தை பிடிச்சிட்டு பேசாம இருக்கிற காலத்தை நிம்மதியா கழிப்போம்னா, இன்னைக்கு இந்த வீடியோவை போடும்போது, இப்ப வீடியோ வந்து பேசுறேன், எதுக்காக இதை பேச வச்சது அப்படின்னு எனக்கு தெரியாது. அப்ப 9ஆம் இடத்தில் குரு இருக்கிறது, அது ஆன்மீகம். 9ஆம் இடம் என்பது பாக்கியஸ்தானம். 9ஆம் இடம் என்பது என்ன சொன்னா பாக்கியஸ்தானம், கோவில், ஆன்மீகம் சார்ந்த இடம். அங்க குரு போய் உட்காந்துட்டார். அப்ப ஜீவ சமாதி. அப்ப நம்ம அந்த சமாதிக்கு கடமைப்பட்டிருக்கோம்ல, அப்ப செஞ்சுதான். இப்படியெல்லாம் இருந்தது என்று சொன்னால் உங்க ஜாதகத்தில் என்ன கிரகம் இருக்கிறதோ அந்த காரக கிரக உறவுகளுக்கு இல்ல அது சார்ந்த விதிகளுக்கு நீங்கள் கடன்பட்டிருக்கிறீர்கள் என்பது தெரிந்து கொண்டு டக்கு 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 டக்குன்னு தூக்கி தூக்கி கொடுத்துக்கிட்டே இருங்க. ஆனால் நீங்கள் தூக்கி கொடுக்க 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 என்ன சொல்லலாம், உங்களை மேலே ஏற்றி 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 விட்டுக்கிட்டே இருக்கும், வந்துட்டே இருக்கும். கொடுக்க பிறந்தவனுக்கு வந்து என்ன, கொடுக்க பிறந்தவன் 1, 5, 9 கிரகம் இருந்தால் அவன் வந்து தர்மவான் அப்படின்ட்டான். 1, 5, 9 கிரகம் இருந்து வந்து என்ன சொன்னான், அவன் தர்மம் பண்ணினான் என்று சொன்னால் அவன் தர்மவான். அவன் தர்மம் பண்ணுவதற்கு என்ன சொன்னான்னா, இவன் கர்ணன் என்ன சம்பாதிச்சு வச்சிருந்தான், துரியோதனம் பண்ண சம்பாத்தியத்தை வந்து என்ன செய்வான், அள்ளி கொடுத்தான்.
அப்ப நமக்கு ஒரு இடத்துல இருந்து வரும், கொடுத்துட்டே இரு. 1, 5, 9 கிரகம் இருந்தால் நீங்கள் கடன்காரன் தான். ஆனால் கொடுத்தால் உங்களுடைய சந்ததி செழிப்பாக ஸ்ட்ராங்காக உச்சிக்கு போயிடும், நல்லா இருப்பாங்க. சரி, இப்ப இந்த ஒவ்வொரு இடத்திலும் கிரகம் இருந்தால் என்ன காரணத்தினால் அந்த கிரகம் இருக்கிறது? இப்ப வந்து ஒரு 1ஆம் இடத்துல லக்கணத்துல சூரியன் இருந்தால், லக்கணத்துல சூரியன் இருந்தாலோ, லக்கணத்துக்கு 5ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலோ, லக்கணத்துக்கு வந்து 9ஆம் இடத்துல சூரியன் இருந்தாலோ, அங்க ஒரு வயது முதிர்ந்த ஆண் துர்மரணத்தினால் இறந்திருப்பார். லக்கணத்தில் சூரியன் இருந்தாலும், 5இல் சூரியன் இருந்தாலும், 9இல் சூரியன் இருந்தாலும், அந்த வர்க்கத்தில் எனக்கு லக்கணத்துல சூரியன். எங்க தாத்தா வந்து கிணத்துல குளிக்க போய் என்ன செஞ்சிட்டாருன்னா, அப்ப எல்லாம் இந்த இது கெட்டல, கரை கட்டாம இருந்திருக்கு, சரல் அடிச்சு போட்டிருக்காங்க. அப்படி எட்டி பார்த்துருக்காரு, அந்த சரல் வலிக்கு வந்த சொல்ல விழுந்துட்டாரு. கொண்ட நேரம் வந்து போச்சு. எனக்கு அப்ப 6 வயசு. அப்ப லக்கணத்திலோ லக்கணத்துக்கு 5லயோ லக்கணத்துக்கு 9லயோ சூரியன் இருந்தால் வயது முதிர்ந்தவர். அப்ப அவர் இறக்கும்போது 60 வயசு. எங்க வர்க்கத்துல 60 வயசுக்கு மேல யாரும் இல்லை, இருந்ததாக சரித்திரம் இல்லை. ஆனால் அதெல்லாம் அந்த தர்மம் பண்ணதுனால மாற்றுவதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது. அப்ப லக்கணத்திற்கு 5இல் சூரியன், லக்கணத்துக்கு 1, 5, 9 சூரியன் இருந்தால் வயது முதிர்ந்த ஆண் அங்க துர்மரணம் இருக்கும். லக்கணத்திற்கு 5இல் 1, 5, 9 சந்திரன் இருந்தால் அங்க வயதான பெண் ஒரு துர்மரணம் இருக்கும். பரிசித்து பாருங்கள், இருக்கும். லக்கணத்திற்கு 1, 5, 9 செவ்வாய் இருந்தால் 40 வயதுக்கு மேல் ஒரு ஆண் வந்து இந்த பக்கத்தும் இல்லாம அந்த பக்கத்துல இல்லாம, ஒன்னும் கல்யாணம் முடிச்சு குழந்தை இருக்கும், அதையும் செட்டில் பண்ண முடியாது, இவனுக்கும் சின்ன வயசு, அங்க இறந்துருப்பான். லக்கணத்திற்கு 1, 5, 9 செவ்வாய் இருந்தால் 40 வயதுக்கு மேல் ஒரு ஆண் இறந்திருப்பான். லக்கணத்திற்கு 1, 5, 9 புதன், 18 வயதிற்கு கீழ் ஒரு பெண் கண்டிப்பாக இறந்துரும். லக்கணத்திற்கு 1, 5, 9 புதன் இருந்தால் 18 வயதுக்கு கீழ் ஒரு பெண் இறந்திருக்கும். பரிசித்து பாருங்கள். லக்கணத்திற்கு 1, 5, 1, 5, 9 லக்கணத்திற்கு 1, 5, 9 குரு இருந்தால் குழந்தைகள் இறக்கும். முன்னோர்களில் வந்து குழந்தைகள் இறந்த தோஷம் இருந்தால் தான் அப்படி வந்திருக்கும். கருக்கலைப்பினாலும் செஞ்சிருவாங்க. லக்கணத்துக்கு 1, 5, 9 இருந்ததுன்னா வயிற்றுல கருவை வச்சுக்கிட்டு என்ன செய்ய வேணும்னே கலைச்சிருவாங்க. அதுவும் ஒரு இறப்பு தான். லக்கணத்துக்கு 5இல் வந்து 1, 5, 9 வந்து என்ன சொன்னா சுக்கிரன் இருந்தாலும் 30 வயதுக்கு மேல் ஒரு பெண் இறந்து விடுவாள்.
லக்கணத்திற்கு 1, 5, 9 சனி, பங்காளி ஆண் பெண் ஒருத்தர் மரணமாகி விடுவார்கள். அதாவது மரணம் என்பது எல்லை கடந்த 60 வயசுக்கு மேல இருந்தால் அது வந்து ஒரு பிரச்சனைக்குரியதாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அதுவும் சிறுவயது மரணம் தான். லக்கணத்திற்கு 1, 5, 9 ராகு இருந்தால் தந்தை வழி ஆண் பெண் மரணம். லக்கணத்திற்கு 1, 5, 9 கேது இருந்தால் தாய் வழி ஆண் பெண் ஏதாவது வந்து என்ன சொன்னான்னா இளம் வயது இறப்புகளை இறந்து அந்த குடும்பம் வந்து குழந்தைகளுக்கு இந்த பேசிட்டு இருக்கும்போது ஒரு பெண் பேசுகிறது, சொந்தக்காரங்க, தகப்பன் இறந்து போயிட்டான், 50 வயசுல இறந்து போயிட்டான், 2 பிள்ளைகள், கல்யாணத்துக்கு மாப்பிள்ளை பாருங்க சொல்லுங்க, எங்கேயாவது பொண்ணு மாப்பிள்ளை இருந்தா சொல்லுங்க அப்படிங்கிறது. இந்த மாதிரி அவல நிலைமைகளை உண்டாக்கிறோம். தகப்பன் இல்லாத தன்மை, தாய் இல்லாத தன்மை எல்லாம் வந்துடும். அப்ப இதெல்லாம் வந்து ஜோதிடத்தில் வந்து மெய்ப்பிக்கப்பட்ட உண்மை. அதை யாராலும் நீங்க வந்து என்ன சொன்னா வந்து மாத்திக்கிட முடியாது. அப்ப 1, 5, 9 வந்து கிரகம் இருந்தால் அந்த கிரகத்தில் வந்து நீங்கள் கடன் பட்டிருக்கிறீர்கள். அதற்கு நல்லா தாராளமாக நீங்கள் தர்மம் பண்ணுங்கள். தர்மம் பண்ண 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 அன்னதானம் பண்ணுங்க, தர்மம் பண்ணுங்க. இதற்கு ஏதாவது தீர்வு இருக்கிறதா என்பது எல்லாருடைய கேள்விகளாக இருக்கும். அப்ப காகத்திற்கு தினமும் உணவு வைக்கணும். 1, 5, 9 இருக்கின்ற கிரக கார உறவு இறந்திருந்த தோஷம் போயிடும். லக்கண காகத்திற்கு தினமும் வச்சா உணவு வச்சாச்சுன்னா 1, 5, 9 இருக்கின்ற கிரக காரக உறவு உண்டான தோஷம் போகும். அதே சமயத்துல லக்கணத்துக்கு 1, 5, 9 கிரகம் இருக்கு, அந்த காரக உறவு இதை சரி செய்யணும் சார். காகத்திற்கு அந்த காரக கிரக உணவை வைக்கணும். இப்ப லக்கணத்திற்கு 1ல சூரியன் இருந்தா கோதுமை உணவு வைக்கணும். என்னென்ன 1, 5, 9 என்ன கிரகம் இருக்கிறதோ. உணவு என்பது பொதுவாக சாதம் மட்டுமல்ல, உங்களுக்கு என்ன கிரகம் இருக்கிறது அந்த கிரகத்தோடைய ஆதிபத்தியத்தோடைய கர்மா தான் நமக்கு இன்னைக்கு வந்து எங்க வந்து உட்கார்ந்துருக்கு, 1, 5, 9 உட்கார்ந்துருக்கு. அது ஏற்கனவே முன்னோர்கள் பாதிக்கப்பட்ட ஒன்று. பிதிர்தோஷம் இருப்பதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா 1, 5, 9 கிரகம் இருக்கிறதா, உனக்கு பிதிர்தோஷம் இருக்குன்னு ஓங்கிக்கிட்டு அடிங்க, அதுல எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதே சமயத்தில் இதை சரி செய்வதற்கு நிறைய செலவழிக்கணும்னா செலவழிக்கலாம். ஆனால் நம்ம மனதார வந்து என்ன சொல்றேன்னா 1ல் என்ன கிரகம் இருக்கிறது, 5ல் என்ன கிரகம் இருக்கிறது, 9ல் என்ன கிரகம் இருக்கிறது, இதை டேர்ன் ஓவர் பண்ணி வந்தேன்னா சார் வாரத்துல 7 நாள் இருக்கு. என்ன கிரகம் இருக்கு? சூரியனா கோதுமை, சந்திரனா பச்சரிசி சாதம், செவ்வாயா தோரம் பருப்பு, புதனா பச்சை பயிறு, குருவா கொண்டக்கடலை, சுக்கிரனா வெள்ளமிச்சை, சனியா எள்ளு சாதம், ராகுவா உளுந்த வடை, கேதுவா காணப்பயிர், இவ்வளவுதான். இதை நீங்கள் வந்து சோத்தோட பிசைஞ்சு வச்சாலும் சரிதான், காகம் கண்டிப்பாக எடுக்கும். சில பேர் சொல்லுவாங்க, இந்த காகத்துக்கு உளுந்த வடை வைங்கன்னு சொல்லியாச்சுன்னா போதும், ஐயோ எடுக்க மாட்டேக்கே எடுக்க மாட்டேக்கே எடுக்க மாட்டேங்க, ஃபோன் பண்ணி நொங்கெடுப்பாங்க. உன் கர்மா அப்படி என்ன பண்றது? அவ இதுக்கு ஜோதிடர் என்ன செய்வார்? எத்தனையே தான் செய்வார், ஒன்றும் பண்ண முடியாது. அப்ப மனம் உருகி வேண்டணும், மனம் உருகி வேண்ட, எடு எடு எடு, வேற வழி இல்லை. இப்ப ஒரு நாள் அமாவாசை தகப்பனாருக்கு வந்து திதி கொடுத்துட்டு அதுக்குண்டான பொருள்களை மார்கழி மாச அமாவாசையில வந்து தோட்டத்துக்கு போய் வந்து வைக்க போறேன். காக்கா வருமா வந்துருமா அப்படின்னா அதை வச்சுட்டு கோயிலில் போய் விளக்கு போட்டு அப்படி உள்ள தோட்டத்துக்குள்ள சுத்திட்டு வரும்போது காக்கா எடுக்குது. அது நம்ம பண்ணின சின்ன புண்ணியம், சும்மா கிடையாது. எடுக்காது, அன்னைக்கு பார்த்து எடுக்காது. நம்மளை போட்டு வந்த மனம் பிறண்டும். ஆனால் தைரியமாக நீங்கள் வந்து செயல்பட்டு தான் ஆகணும், செயல்படாமலாம் இருக்க முடியாது. அப்ப பிதிர்தோஷம் கண்டுபிடிப்பது உங்களுடைய லக்கணத்திற்கு 1, 5, 9 கிரகம் இருந்தால் பிதிர்தோஷமே. அப்ப அந்த அந்த பிதிர்தோஷம் என்பது நம்ம வந்து ஏதோ ஒரு விதத்தில் கடன்பட்டு இருக்கிறோம். அப்ப கடன்பட்டு இருக்கிறோம். அப்ப என்ன செய்யணும்னா நம்ம என்ன செய்யணும்? கண்டிப்பாக தான தர்மங்கள் பண்ண பண்ண அதோடைய தோஷம் குறையும். இந்த பிதிர்தோஷத்தை முழுமையாக நீக்க அடுத்த சந்ததிகளுக்கு வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து கிரகம் இல்லாமல் இருக்க வேண்டும் என்று சொன்னால், இப்ப எனக்கு 3 இடத்துல கிரகம் இருக்கு, அடுத்த வாரிசுக்கு ஒரு இடத்துல கிரகம் இருக்கு. அப்ப எவ்வளவு குறைஞ்சிருக்கு? 2 பாயிண்ட் குறைஞ்சிருக்குல்ல. அடுத்த ஜென்ரேஷன்ல இந்த தர்மங்கள் பண்ணி கொண்டு இருக்கிறதுனால அது அந்த பிதிர்தோஷம் இல்லாமல் பிறக்கும். அப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பா தான் போக முடியும். உடனே அடிச்சு திரட்டுறதுக்கு இது என்ன சொன்னா, பிறப்பு என்பது 7, சாதாரண விஷயம் கிடையாது. பிறப்பின் கர்மாவை ஜோதிடத்திற்குள் போய் நீங்க முங்கி குளிச்சீங்கன்னா சூப்பராக எடுத்து விளக்கி பேசலாம், நிறைய கருத்து கோவைகளை கொடுக்கலாம். அதனால் 1, 5, 1, 5, 9 கிரகம் இருந்தால் கண்டிப்பாக அந்த காரக உறவுகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக தர்மம் பண்ணுங்கள், உதவி செய்யுங்கள். 1, 5, 9 கிரகம் இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக அந்த கிரக சார்ந்த உணவுகளை காகத்திற்கு வாரத்துல வைங்க. கண்டிப்பாக உங்களுடைய பிதிர் தோஷங்கள் விலகி நீங்களும் சேரும் சிறப்புமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.